நம்மளது அந்த லேண்ட் ஃபோர் வயல் அங்கே இருக்குதுங்க. அங்கே தென்னை மரம் இருக்குதுல்ல, அது நமக்கு அதுக்கு வர்ற பகுதி வந்து பார்த்திங்கன்னா பாதை பார்த்திங்கன்னா இதுதான். ஆற்றுக்குள்ளே வந்து வருவோம். ஒவ்வொரு இடத்துல வந்து மணல் தள்ளி கிடக்குது. இந்த மாதிரி மணல் தள்ளி இருக்குதுங்கள, அது பயங்கரமாக அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு டிராக்டரே வரும். ஸோ எந்த வண்டி போனாலும் மண்ணில் சிக்கிக்கும், மணலில் சிக்கி வண்டி மூவ் ஆகாது. அப்புறம் இது டிராக்டர் ரெகுலராக போகிறதுனால, டெம்போ இதெல்லாம் போகிறதுனால அந்த தடம் மட்டும் புல் ஏறாமல் இருக்கும் தெரியுங்களா? இந்த வீல் போகிற வழி இது ஒன்று, இது ஒன்று. ஸோ அந்த புல் ஏறலை அப்படிங்கிறதுனால இங்கே இருக்கிற மண் எடுத்துருச்சு. புல் ஏறுனுங்காட்டி இந்த சென்டரில் இருக்கிற மண்ணெல்லாம் நல்லா பிடிச்சிருக்குது. மண் அரிப்பை தடுக்கிறது மரங்களும் புற்களும் தான் அதிகமாக. அப்புறம் அந்த பைப்புக்கு மேலே தண்ணி போயிட்டு இருந்துச்சு நேற்று. இது ஓரளவுக்கு எடுத்தாச்சு, தண்ணி இறங்கிருச்சு. இங்கே தெரியுதுங்களா? இந்த மணலெல்லாம் அப்புறப்படுத்தணும். அதெல்லாம் எடுத்து இந்த சைடு போட்டு இங்கே கொஞ்சம் ரெடி பண்ணணும். அப்போ தான் நம்ம டூ வீலர்லேயும் கூட அந்த கத்திரிக்காய் இதில் எடுத்துகிட்டு போக முடியும். இது வந்து ஆனக்கரை, சாரி ஆகாய தாமரை. ஸோ இதையும் ஃபுல்லாக எடுக்கணும். இதெல்லாம் எங்கேயோ இருந்து தூக்கிட்டு வந்து மொத்தமாக போட்டுருச்சுங்க. இதெல்லாம் டன் கணக்கில் இருக்குது. இதையும் ஜேசிபி வந்து எடுத்து போடணும். இப்போதைக்கு டூ வீலரில் வந்தால் இதில் சுற்றி இப்படி போகிற மாதிரி இருக்கும். கத்திரி எடுத்துகிட்டு போகிறக்காக கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இது இந்த மண்ணுக்கு வண்டி சிக்கும், தெரியுதுங்களா? தடை இதை விடவே மேலே மண் இருந்துச்சு, இப்போ கற்கள் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இந்த மாதிரி பெரிய குட்டா போட்டுருச்சுங்களா ஆகாய தாமரை. அதனால் வந்து வாட்டர் ஃப்ளோ வந்து இதுக்கு மேலே தான் இருக்கும். அப்போ இது கீழே வந்து அதிகமாக அரிச்சிருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கற்களை கூழாங்கற்கள் இருக்குது, மண் அரிச்சு இங்கே வந்து அதிகமாக அரிக்கலை. இங்கே வண்டலை சேர்த்துருச்சு, சகதியாகவே இருக்குது, இன்னுமே வழுக்குது. நல்லா காயணும். இன்றைக்கி நாளைக்கு வெயிலில் காஞ்சணும். நேற்றுல இதில் தண்ணி நின்றுச்சு, ஒரு அரை அடி தண்ணி நின்றுச்சு. ஜேசிபி வர சொல்லி இன்னும் ரெண்டு மணி நேரத்து வேலை இருக்குது.
ஓ இந்த செடி இது மேலே தண்ணி போயிட்டு இருந்தங்காட்டி பாருங்கள், இது அப்படியே அழுகி போன மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த இடத்துல துர்நாற்றம் அடிக்குதுங்க. இந்த இடம் மட்டும் இல்லை, எல்லாமே புற்கள் எல்லாம் அழுகுதுல்ல, அழுகி போகிறதுனால அதோடய வாசம். இன்னும் ரெண்டு நாள் போயிருந்ததுன்னா அப்படியே மொட்டாட்டம் எந்த ஒரு செடியும் இருந்திருக்காது. மறுபடி புற்கள் மு புதுசாக தான் தலையணும். இது நம்ம போட்ட தடம் கடைசியாக தெரியுதுங்களா? இந்த செடிகள் எல்லாம் இருக்கிறதுனால அது அரிக்காமல் இருக்குது. இனிமேல் அங்கெல்லாம் தண்ணி நிற்கிது பாருங்க அந்த குழியில். இங்கே ஏதோ ஒரு மரத்தை கொண்டு வந்து உள்ளே போட்டிருக்குதுங்க. தண்ணியில் அடிச்சிட்டு வந்து தண்ணி நல்லது. அந்த மேலே சருகு இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஹைட்டு போச்சு. அதாவது இது வந்து ஓரத்தில், உள்ளுக்குள்ளெல்லாம் இன்னும் அதிகமாக போயிருக்கும். இதுவே பத்தடி இருக்கும் இந்த கார்னர்லேயே. இன்னுமே அந்த ஈரம் காயாமல் இருக்குது. இன்ஜின் முழ் மூழ்கலைங்க, உள்ள மூழ்கலை. ஆனால் இன்ஜினோட அடிப்பாகம் வரைக்கும் வந்துச்சு. இந்த இது வரைக்கும் அந்த ஈரம் இருக்குது பாருங்க. இன்னும் ரெண்டு நாள் ஆகணும் காயறக்கு, சுத்தமாக காஞ்சது. சரி, ஜேசிபி கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடித்தா தான் வர்றக்கு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தடம் இல்லாத பகுதியில் காய்கறி போட்டால் அப்படி தான். இன்றைக்கி ஒரு முறை எடுத்தால் போதும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே ஓட்டி எரிஞ்சிடலாம், உழவு ஓட்டிடலாம். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.